எப்பவுமே வந்து ஒரு one man army, single man army எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதுல என்ன இருக்குது? இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ விஜயை வச்சு பார்த்தா விஜய் ஒன் மேன் ஆர்மி அரசியல் அப்படின்னு சொன்னீங்க சொல்கிறாங்க. 10 பேர் 20 பேர் இருக்கிற இடத்துல கூட போய் பேசியிருக்கிறார். யாரு அந்த மாதிரி அவர் வந்து பெருசாலாம் அதெல்லாம் பார்க்கறதில்ல. அவருடைய கருத்துக்கள் அவர் சென்று கொண்டிருக்கின்றன என்பதுதான். அது அவருடைய கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓசனம்மன் கோவில் பக்கத்தில் தான் இருக்கும். அதில் இருக்கும் தந்தை பெரியார் பேசுகிறார் செங்கல்பட்டு ஓசனம்மன் கோவில் அருகில் அப்படின்னு போட்டிருக்கோம்.
அடேங்கப்பா, இவ்வளோ எளிமையாக சொல்லுது வந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி சொல்ல விட மாட்டீங்க.
நன்றி மதன்.
வணக்கம் நேயர்களே, Neethiyin Kural சிறப்பு நிகழ்ச்சியில் உங்கள் சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. மூத்த அரசியல்வாதி திரு ஐயா CR பாஸ்கரனை சந்திக்க போகிறோம். அவரை பற்றி சில விஷயங்களை நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். அவரை கிளியர் பண்ணிக்கலாமா? வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
ஐயா, நியூஸ் பார்த்தீங்களா?
செய்திகள்.
ஆமாம், சீமான் உங்கள் நெருங்கிய நண்பர் வேறு. அவரை பற்றி இப்போ சர்ச்சைகள் நிறைய விஷயம் போயிட்டுருக்கு. நான் கேள்வி கேட்க வேணாம், அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்ட்டு உங்கள் விளக்கம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஐயா.
பெரியார் குறித்து சீமான் பேசி வருகிற பேச்சு என்பது வந்து அதை நான் வந்து பெரிய அளவில் இப்போ பேச முயற்சி பண்ணலை. ஏன்னா பெரியாரை பற்றி நமக்கு எல்லோருக்குமே தெரியும். பெரியார் ஒருவர் தான் பெரியார், பெருமைக்கு உரியார் இவர் போல் பிறர் யார் அப்படின்னு சொல்லிட்டு காலங்காலமாக நாமளும் பேசிட்டு வரோம், மேடைதோறும் பேசி வருகிறோம். பெரியார் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தமிழர் தலைவர் என்பதிலே ஒரு மாற்று கருத்துக்கள் இல்லை. அதாவது இன்றைக்கு தமிழர்கள் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு ஒரு அடிப்படை காரணமாக திகழ்ந்தவர் யாருன்னு சொன்னால் பெரியார் தான். தமிழர்களுடைய உரிமை மானம் காத்தவர் யார் என்று சொன்னால் பெரியார் தான். பாட்டாளி மக்கள் கட்சியிலே கூட தத்துவ தள கர்த்தாவாக பெரியார் இருக்கிறார், அண்ணல் அம்பேத்கர் இருக்கிறார், காரல் மார்க்ஸ் இருக்கிறார். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சிகள், திராவிட கட்சிகளில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தத்துவ தள கர்த்தா பெரியார் தான். அது சொல்லப்போனால் வந்து அதிமுக இந்த மாதிரி திராவிட கட்சிகளுக்கெல்லாம், ஏன்னா அவர் திராவிட கழகத்தை துவக்கியவர். சொல்லப்போனால் இன்றைக்கு தமிழர்கள் இருப்பதால் தமிழ் வளர்கிறது, தமிழர்கள் தலை நிமிர்ந்து இருப்பதற்கு தமிழ் ஒரு காரணம் என்பது போல தமிழில் இன்னைக்கு வந்து எழுத்து சீர்திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்தவர் பெரியார். தமிழர் மீதும் தமிழ் மீதும் அவருக்கு பற்று இருக்கிற காரணத்தினாலே தான் அம்மாதிரியாக அவரால் எழுத முடிகிறது. இப்போ சீமான்லாம் வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுறாங்க, அவ்வளோதான். அது சீமானை நான் குறையில, அவர் ஒரு அரசியல் நடத்துகிறாரு, அரசியல் கட்சி வச்சு நடத்துகிறாரு. சமீபத்தில் நான் பேசி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தான் அவருடைய அரசியல் கட்சிக்கு ஒரு அங்கீகாரமும் கிடைச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த நேரத்தில் வந்து அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கார் தான் நான் நினைக்கிறேன். அதாவது இதுவரையிலும் விவாதிக்கப்படக்கூடியவர்கள் இல்லை. இப்போ உதாரணமாக எப்படி வந்து அண்ணாவை விவாதிக்க மாட்டாங்க, பெரியாரை விவாதிக்க மாட்டாங்க, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை விவாதிக்க மாட்டாங்க,
ம்
அண்ணல் காந்தியடிகளை விவாதிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு காலகட்டம் வந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பெரியாரை விவாத பொருளாக்கி அழகு பார்த்து அது வந்து சரியான சான்று கிடையாது. அவங்க ஏதோ ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி நடத்திட்டு இருக்காங்கன்னு தான் நடத்துகிறேன் நான்.
இது மன்னிக்கணும்டா ஐயா, இப்படி சொல்கிறீங்க நீங்கள்.
ம்
அப்போ பிஜேக்கு பி டீமாக நீங்கள் சொல்ல வரீங்களா?
அதுதான் சொல்ல வரேன். ஏ டீம் பி டீம்லாம் இதில் எனக்கு ஒரு நம்பிக்கையே கிடையாது.
நீங்கள் சொல்கிறத வச்சு அப்படிதான் ஐயா இருக்குது.
இல்லை, எனக்கு அந்த
பெரியார் மீது மிக பற்றுள்ள ஒரு சீமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
இந்த ஒரு காரணத்தை வச்சு நீங்கள் அங்கீகாரம் பெற்றிருக்க கட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி பழி போடுறது நியாயமாக இருக்கா?
இல்லை இல்லை இல்லை, பெரியார் மீது வந்து சீமான் எப்போ பற்று வச்சிருக்காரு? அவர் ஏற்கனவே அவர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது அவர் பெரியாருடைய வார்த்தைகள், பெரியாரை பற்றிய கட்டுரைகள்லாம் புகழ்ந்து தான் போட்டதா இன்றைக்கு சுபவீரன் பாண்டியன் போன்றவர்களெல்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம், சரிங்க.
ஆனால் இது நாள் வரையிலே இல்லாத பெரியார் குறித்த விமர்சனத்தை ஒரு ஆழ்ந்த சிந்தனை பார்வையோடு தான் சீமான் முன்வைக்கிறாரா என்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாரும் வேடிக்கைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள், பரபரப்பாக சீமான் பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். என்னை பொறுத்தவரையிலே நான் சீமானை பார்த்தால் சொல்ல இதை தவிர்த்திருக்கலாம் என்று தான் நான் சொல்வேன். ஏனென்று சொன்னால் அவர் காலம் சென்றிருக்கிறார். இப்போ அவரை பற்றியும் அவர் நிதி நிறுவனம் வைத்ததை பற்றியும் அல்லது வ.உ. சிதம்பரனாரையும் அவரையும் ஒப்பிட்டு கருத்துக்களை சொல்வதை பற்றியும் எனக்கு ஏற்புடையதாகவே தெரியல. ஏன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் பேசாத, அவர் புகழ்ந்து பேசியவர்களே பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறார். அதாவது பெரியாருடைய உழைப்பு, இந்த சமுதாயத்துக்கு அவர் ஆற்றிய தொண்டு, அவருடைய சீர்திருத்தங்கள் இன்றைக்கு பல பல நிலைகளிலே பெரியாருடைய அளப்பரிய தொண்டு என்பது வந்து தைரியத்தோடு துணிச்சலோடு அவருடைய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அது கடவுள் மறுப்பாக இருந்தாலும் சரி, பெண் உரிமை குறித்து அவர் பேசுகிற நிலைப்பாடுகளாக இருந்தாலும் சரி, அப்பொழுதே அது வாத விவாதங்கள் வந்திருக்கின்றன.
கண்டிப்பாக
ராஜாஜிக்கும் பெருந்தலை மூதறிஞர் ராஜாஜிக்கும் பெரியாருக்குமே வந்து வாக்குவாதம் நடந்திருக்கிறது. அப்படி அந்த அந்த வாதத்திலேயே மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் அடங்கி போனதுண்டு. அதுக்கு காரணம் என்னன்னா, பெரியாருடைய அந்த துணிச்சலான நிலைப்பாடும் கருத்துக்களும் சீர்திருத்த கருத்துக்களும் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகெங்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உன்னதமான கருத்துக்களையும் சீர்திருத்த நிலைப்பாடுகளையும் பெரியார் கொண்டிருந்தார் என்பதற்கான பல சான்றுகள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. ஆக பெரியார் விமர்சனத்துக்குரியவராகவே நாம் பார்க்கக்கூடாது. எல்லா தலைவர்களுக்கும் நான் சொல்லுகிறேன், அவருடைய உழைப்பு, அவருடைய செயல்திறன் இவைகளையெல்லாம் பார்க்கிற பொழுது ஆழ்ந்து படிக்க வேண்டும். பெரியார் அவர்களை ஆழ்ந்து படிக்க வேண்டும், அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஆழ்ந்து படிக்க வேண்டும், சமுதாய அரசியலை ஆழ்ந்து படிக்க வேண்டும். இன்றைக்கு இந்த விமர்சனத்தை வைத்து அரசியலிலே வந்து வாக்கு வங்கி நிலைப்பாடை எல்லாம் எடுக்கக்கூடாது. சீமான் போன்றவர்கள் இதை ஒரு, நான் சொல்றேனே, அது ஒரு நிலைப்பாடாகத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன்.
ஓகே. இப்போ சீமான் இதை வச்சு தான் அங்கீகாரப்பட்டதுன்னு இல்லை, இதை வச்சு அரசியல் ஆதாயம் தெரியும் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து அந்த அவசியமாக இருக்கு இல்லையே.
இல்லை, இன்றைக்கு அரசு
சீமான் வந்து ஒன் மேன் ஆர்மி, அவரோட தனிப்பட்ட முறையில் ஆரம்பித்து அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு, அங்கீகாரப்பட்டிருக்காரு. இதை வச்சு நீங்கள் ஏன் அவரை வந்து பின்தொடங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை எப்பவுமே வந்து ஒரு one man army, single man army எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதுல என்ன இருக்குது? இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ விஜயை வச்சு பார்த்தா விஜய் ஒன் மேன் ஆர்மி அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ அதே மாதிரி வந்து இன்றைக்கி கலைஞரை வந்து ஒன் மேன் ஆர்மி அரசியல் சொல்ல முடியுமா? எல்லாமே கொள்கை ரீதியான ஒரு இயக்கத்தை உருவாக்குகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கொள்கை வகிக்குது, திமுக ஒரு கொள்கை வைக்குது, அதிமுக ஒரு கொள்கை லட்சியங்களை வைத்து முன்வைத்து அரசியல் நடத்துகிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு தலைவர்களை விமர்சனம் செய்து கொள்வதில் இருப்பதில் என்ன, பாஜக ஒரு சில விமர்சனங்களை வைக்குதுன்னு சொன்னால் இந்த அளவிற்கு நான் இப்போ சமீபத்தில் அவருடைய பேட்டியை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அது எனக்கு வந்து தலைகால் புரியாமல் தான் இருந்தது. எதுக்காக இந்த காலகட்டத்தில் இது தேவையற்ற ஒரு நிகழ்வு?
ஆமாம்.
அதாவது விமர்சனங்களை முன்வைப்பது என்பது எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது, விமர்சிக்கிற உரிமை எல்லாருக்குமே உண்டு.
ம்.
காலம் சென்ற தந்தை பெரியார் அவர்கள் 100 வயது வரையிலும் அவர் சமுதாயத்திற்காக உழைத்தார்.
ம்.
அதுக்கு வந்து அதை சிறுநீர் பையை சுமந்து கொண்டு சென்று மேடைகளிலே பேச வேண்டிய அவசியமோ கட்டாயமோ இல்லை.
ம். ம்.
தான் கொண்ட கொள்கையிலே அந்த அளவுக்கு வந்து அறிவு கூர்வாளை அவர் வைத்து கொண்டு இந்த தமிழ் சமுதாயத்துக்கு தொடர்ந்து தொண்டாட்டி கூட. எனக்கு தெரியும், ஆரம்பத்தில் பெரியார் அவர்கள் பெருங்கூட்டத்தின் மத்தியிலும் பேசியிருக்கிறார்.
ம். ம்.
10 பேர் 20 பேர் இருக்கிற இடத்துல கூட போய் பேசியிருக்கிறார். யாரு அந்த மாதிரி அவர் வந்து பெருசாலாம் அதெல்லாம் பார்க்கறதில்ல.
உண்மையா?
அவருடைய கருத்துக்கள் அவர் சென்று கொண்டிருக்கின்றன என்பது தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீமான் அவருடைய எழுத்து சீர்திருத்தம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது.
ம். ம்.
அதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
ம்.
அந்த எழுத்து சீர்திருத்தத்தை தான் இன்றைக்கு நான் படித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ தமிழ் வந்து சீமானை வந்து எழுத சொன்னால் அதே தந்தை பெரியாருடைய சீர்திருத்த எழுத்தை வச்சு தான் எழுதிக்கிட்டு இருப்பார்,
ஆமாம் ஆமாம்.
எழுதியிருப்பார். அந்த அந்த அதை வச்சு தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா. ஆமாம்.
நடுவில் வந்து அந்த எழுத்து சீர்திருத்தம் வந்து பாடப்புத்தகத்திலிருந்து மாறுதல் ஏற்பட்டது.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஆமாம், அப்போ அதையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ பெரியார் வந்து தமிழ் சமுதாயத்துக்கு எதிரானவர் போல் என்று சித்தரிப்பது என்பது தவறான ஒரு காரியம். ம்
ஒரு பதிவு வந்து தமிழ் வந்து ஒரு மொழியான்னு கேட்டிருக்காரு.
ம்
அதை வச்சு சும்மா சொல்லிக்கிறதே எனக்கு பெருசுப்படுத்துறீங்க.
ம்
அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் தலை.
இல்லை, தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்றது அது அவர் எந்த சூழ்நிலையில் அதை சொல்லியிருக்கிறார்.
ம். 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 ம்.
தந்தை பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று கூறியது எந்த நோக்கம், என்ன கெட்ட நோக்கத்திற்காக சொன்னாரா?
ஆ.
அவருடைய கெட்ட நோக்கத்திற்காக இல்லை. இப்போ ஒரு புத்திமதி சொல்ல போகிறாங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு புத்திமதி சொல்ல போகிறாங்க, அது மாதிரி இந்த சமுதாயத்தில் அவர் புத்திமதி சொல்கிறதுக்காக இந்த மாதிரி காட்டு மிராண்டி நீச பாஷை மாதிரிலாம் மாத்திராதீங்க, ஒரு கெட்ட நோக்கத்திற்காகவே அவர் சொல்லவில்லை, ஒரு நல்ல நோக்கத்திற்காக சொன்னது.
ம். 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 ம்.
அதை நாம் என்ன பண்ணிக்கிறோம்னா நம்ம வசதிக்கு ஏற்ற வகையில் வந்து கூட்டி கழித்து அதை வந்து
ஆமாம்.
படுத்துறீங்க.
ஆமாம், அது கெட்ட நோக்கத்திற்காக சொன்னது அல்ல. அவர் பேசியிருக்கிறார், எல்லாம் செயல்படுத்தி இருக்கிறார். பாஜகவிலே சில அரசியல் தலைவர்கள் அதை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரே, அவர் தான் சொன்னார் காட்டு மிராண்டி மொழி, நீச மொழி அப்படின்லாம் சொன்னார் அப்படின்னு. எந்த நோக்கத்திற்காக சொன்னார்? அது கெட்ட நோக்கத்திற்காக அவர் சொல்லவில்லை. அதை பண்படுத்துகிற நோக்கத்திற்காக, வளர்த்தெடுக்கிற நோக்கத்திற்காக, இம்மாதிரியான சூழலில் காட்டுமிராண்டித்தனமாக நீங்கள் செயல்படாதீர்கள் என்று சொல்வதற்காக வந்ததை அவர் காட்டுமிராண்டி என்று சொன்னார், அவர் நீச பாஷை என்று சொன்னார் அப்படின்னு சொல்லி திசை திருப்புவது இன்றைய காலகட்டத்தில் அது சரியானது அல்ல, உகந்தது அல்ல. கடவுளை வந்து கடவுளை மட்டுமே போற்றி புகழ்ந்து அந்த காலத்தில் பழங்காலத்தில் எல்லாமே கடவுளை தவிர வேற எதுவுமே சிந்திக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அதை மற, கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயமே வேற, சொல்ல வந்ததே வேற. மனிதர்களை பண்படுத்துவதற்காகவும் உழைப்பதற்காகவும் ஆற்றலாளர்களாக மாற்றுவதற்காகவும் சிந்தனைவாதிகளாக மாற்றுவதற்காகவும் அறிவு திறன் மிக்கவர்களாக மாற்றுவதற்காகவும் பெரியார் செய்த அந்த பல பேச்சுக்களில் வந்துக்கிட்டே இருக்கு.
சரிங்க.
அதில் சில நேரம் அவர் வந்து மடை திறந்த வெள்ளமன பேசுவார். அதாவது அவர் எளிமையாக இருக்கும், திட்டுவார், சில நேரங்களில் திட்டுவார், ஏன்டா இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுவார். அவர் கடவுளையே திட்டியிருக்கிறாரு. அதாவது கடவுள்ன்றது கடவுளில் வந்து அது ஒரு கல் மண்ணுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அதுக்கு ஒரு இயக்கம் கண்டிருக்கிறார். அவர் ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை இன்னொரு ஏற்றுக்கிட்டு இருக்கார். அந்த தத்துவம் வெற்றி பெற்றிருக்குல்ல, அதுதானே இப்போ நீண்ட காலமாக ஆண்டுகிட்டு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா. ஐயா, என்ன ஒரு சின்ன ஒரு சந்தேகம். சிறு வயதில் பெரியாரோட மாற்றலுக்கு போயிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க, நேரடியாக பார்த்துருக்கீங்களா? சிறு வயதில் அந்த அனுபவத்தை சொல்லுங்க ஐயா.
பெரியாருடைய பேச்சையே நான் கேட்டிருக்கிறேன்.
கேட்டீங்க.
பெரியாருடைய பேச்சை நான் கேட்கும்போது இந்த டவுசர் போட்டுட்டு இருக்கிற பையனாக நான் வந்திருக்கும்போது செங்கல்பட்டில், ஆமாம், அது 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 அவருடைய கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓசுரம்மன் கோவில் பக்கத்தில் தான் இருக்கும்.
உங்களை வயது வயது அதை சொன்னீங்க, மக்கள்
அதில் இருக்கும் தந்தை பெரியார் பேசுகிறார் செங்கல்பட்டு ஓசுரம்மன் கோவில் அருகில் அப்படின்னு போட்டிருக்கோம்.
அடேங்கப்பா.
அந்த கோவில் பக்கத்தில் தான் ஒரு சின்ன மேடை போட்டிருந்தது. அந்த மேடை பக்கத்தில் தான் இருந்தது. ஒரு வேன் வரும்.
ம்.
அந்த வேனில் இருந்து அவர் உட்காந்துருப்பார். உட்காந்துருப்போம் சொன்ன மாதிரி இந்த மூத்திர பை ஒரு பக்கம் இருக்கும்.
ஆஹா.
அது உட்காந்து அவர் பேசுகிறார். அன்றைக்கி நான் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரும் கூட்டமே இல்லை, ஒரு 30-40 பேர் இருந்திருப்பாங்க அந்த கூட்டத்தில்.
ஐயோ.
அதாவது இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, சாதாரண ஆட்கள் பேசுகிற போது பெருந்திரளாக கூட்டம் கூடுது.
அடே. ஆமாம்
அப்போ ஒரு பெரிய மகான் அவர்.
ஆமாம்.
அவருடைய கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கூட்டம் சேரவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த இடத்துல ஒரு கூட்டத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னு வச்சுங்க, அங்கே போய் பேசி அந்த கருத்துக்களை பேசி அது மறுநாள் விடுதலையில் வந்து வெளிவரக்கூடிய அளவுக்கு அவரை மாதிரி உழைப்பாளர் எனக்கு தெரிஞ்சவர்களும் அவரை மாதிரி உழைப்பாளர், அவரை மாதிரி ஒரு பேச்சாளர், பேச்சு பயிற்சியாளர், அவர் மாதிரி ஒரு மக்கள் ஒரு ஒரு உணர்ச்சிகளை தூண்டி மக்களை நல்வழிப்படுத்த ஒரு தலைவரை வந்து இந்த உலகத்தில் வந்து சில தலைவர்கள் அவரும் ஒருத்தர் தான்.
ஆமாங்க.
அதே மாதிரி அவரும் நிறைய விஷயம் பேசியிருக்காரு. அதே மாதிரி சீமான் ஐயா பேசுகிறத பற்றி நீங்கள் பெருசுப்படுத்தாமல் இது இங்கே சின்னதாக நடத்தி விட வேண்டாம், இதை ஏன் பூதகரமாக நீங்கள் ஆக்குறீங்கன்ட்டு மக்கள் கேட்குறாங்க ஐயா.
இல்லை நீங்கள் அவர் வந்து எப்படி பெரியாரையும் வஉசியும் ஒப்பிடுற மாதிரி நான் சீமானெல்லாம் இந்த விஷயத்தில் ஒப்பிட, ஏன்னா நாங்களெல்லாம் ஒன்றாக இருந்தவர்கள், ஒன்றாக அரசியல் பயின்றவர்.
அப்படி ஒப்படலை ஐயா. ஐயா
அவரே சொல்ல போனால் ஆரம்பத்தில் எனக்கு விவரம் தெரியலன்றார். நான் திமுகவில் இருந்தேன், திமுக என் குடும்பமே திமுக தான் இருந்தது அப்படின்னு இருக்காரு.
ம் ம் ம்
அவரே அண்ணா திமுக கூட்டங்கள்லையும் பேசியிருக்காரு, அண்ணா திமுக கூட்டங்களில் பேசியிருக்கிறாரு, ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசியிருக்கிறாரு.
ஆமாம்.
இன்னைக்கு இப்போ எப்படி வந்து தேசிய தலைவர் பிரபாகரனை புகழ்ந்து பேசுகிறாரோ அதே மாதிரி ஜெயலலிதாவை அவர் புகழ்ந்து பேசியிருக்கிறாரு, கலைஞர் அவர் இகழ்ந்து பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நான் கலைஞரை புகழ்ந்து பேசுன்னு வேறு சொல்லியிருக்காரு.
இப்போ இளம் வயது ஐயா, இளம் வயது ஐயா அது.
அதான் 2010க்கு மேலே தான் நான் வந்து அதை கற்றுக்கிட்டேன். இது வரல பேசலையே.
ம் ம்
இப்போ கட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேசுகிறாருன்னா அவருடைய கட்சி ஆச்சரியமான விவகாரம் அவருக்கு. எனக்கு ஏன்னா உண்மையிலே பாராட்டுதல் தான்.
கண்டிப்பாக ஐயா.
அவர் கட்சிக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்கிற ஒரு நிலைப்பாடு வருகிற பொழுது அந்த நிலைப்பாட்டுக்கு ஏற்ற வகையில் அரசியலை நடத்த வேண்டும்.
ம்
ஆனால் அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், என்ன நிலைப்பாடுன்னு புரியல எனக்கு. இதை இப்படி ஏதாவது பின்னணி இருக்கா, இதை திசை திருப்புகிறதா, அட்டென்ஷனை கொண்டு வர்றதா, அல்லது தன் கட்சியில் இருக்கிறவர்கள் விஜய் பக்கம் போயிடக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாட்டில் கொள்கை செயல்பாடுகள் இதை தன்னை பற்றியே பேசி கொண்டிருக்கும். அரசியலை பொறுத்தவரையில் தன்னை பற்றியே பேசி கொண்டிருந்தால் அந்த அரசியல் நிலைப்பாடு என்பது வந்து நீர்த்து போகாது என்கிற தத்துவம் ஒன்று இருக்கு. அந்த தத்துவத்தின் நிலைப்பாட்டை அவர் கையில் எடுக்கிறாரா என்கிற ஒரு கேள்வி எனக்கு அமைஞ்சிருக்குது.
சரிங்க. அப்போ நீங்கள் அச்சப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? இப்போ தவெக மாற்றம் நடக்குது, நம்ம மூணாவது அணியிலிருந்து நாலாவது பின்பற்றுவோம்ன்ட்டு அச்சம் நீங்கள் சொல்ல வரீங்களா?
யார? அவர் தான் அதை பற்றி கவலைப்படலன்னு சொல்றாரு. அதை பற்றி எனக்கு கவலையே படலை, யாருமே ஓட்டே போடலனாலும் எனக்கு கவலைப்படவே இல்லை அப்படின்னு.
அதுதானே விஜய் ஈக்குவலாக.
அதாவது பேசுறது எல்லாமே இருக்கான்னா ஒரு இயக்கத்தை கட்டி காத்து அதை உழைத்து அதுக்கு வந்து ரொம்ப பின்னுக்கு போகிறத வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க.
ம்
இப்போ அது உணர்ச்சி, உடனடியாக உணர்ச்சி பூர்வமான முடிவெடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ம்
நடக்க போகிறது நடக்க தான் செய்ய போகுது. ஏன்னா நான் விஜயகாந்துடன் இருந்தவன், விஜயகாந்துடன் பக்கத்தில் இருந்தவன், பேசினவன்.
ஆ ஆமாம்
விஜயகாந்துக்கு ஏற்பட்ட எழுச்சி எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாய்யா,
மிகப்பெரிய எழுச்சி வந்தது. அவருக்கு அரசியல் கட்சி எல்லாம் அதிமுக திமுகவை தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்தார்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இவங்க நீண்ட காலமாக அரசியலில் இருக்கிறவங்க அவரையே கவுத்ததோடு மட்டுமல்ல, அவரையும் தன் கூட்டணியில் போட்டு அவர் கட்சியை ஒன்றும் இல்லாத பண்ணுற அளவுக்கு செயல்பாடுகளை செஞ்சவங்க அவங்கன்றது எனக்கு தெரியும்.
சரிங்க.
அதனால் ஆனால் இவை இந்த இவைகளையெல்லாம் கடந்து சீமானுடைய வளர்ச்சி என்னை வியக்க வைக்கிறது. ஆனால் இந்த வளர்ச்சியில் இந்த விபரீதமான கருத்துக்களை சொல்லி தன்னுடைய வளர்ச்சியினுடைய நிலைப்பாட்டை சரித்து கொள்ள வேண்டாம் என்கிற எண்ணமும் எனக்கு இருக்குது.
ம் ம்
அதை நான் கருத்து அவங்ககிட்ட சொல்லிட்டேன், கூப்பிட்டு கூட சொன்னேன், இதெல்லாம் இப்போ தவிர்த்துருங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்
அது அவருடைய நிலைப்பாடு, நீ தவிர்த்துருங்க செய்யுங்கன்றது வேற. நம்முடைய கருத்து நம்ம சொல்லலாம், நம்முடைய பழகியவர்கள் அதெல்லாம் நம்ம சொல்கிறோம், அதை தவிர்த்துருங்க. ஏன்னா இது ஆரோக்கியமான அரசியலுக்கான வழிமுறைகள் அல்ல.
ம்
இது அதாவது பெரியார் என்கிற ஒரு மிகப்பெரியவரை விமர்சன பொருளாக்கி அதில் வந்து அதை தருணமும் அது அல்ல, அது வந்து விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு முதல்ல ஆற்றல் இருக்கணும்.
இது
பெரியாருடைய தத்துவங்கள், அவருடைய நூல்கள், அவருடைய வழிகாட்டுதல்கள், அவருடைய சிந்தனைகள், அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையாக இருந்தாலும் சரி, பெண் விடுதலை, பெண் உரிமை பற்றி அவர் பேசிய பேச்சுக்களாக அதை படித்து முடிக்கிறதுக்கே நமக்கு ஒரு ஆயுஸ் தேவைப்படும்.
இதை யாருக்கு பயம் காட்டுறீங்க ஐயா?
யாருக்கு நான் பயம் காட்டுறேனா?
பயம் காட்டுறீங்க? விஜயகாந்துக்கு வந்தார் இப்படின்னு சீமானுக்கா விஜய்க்கா யாருக்கு பயம் காட்டுறீங்க?
நான் யாருக்கும் பயம் காட்ட விருப்பம் இல்லை. இப்போ நமக்கு என்ன வந்து பயமாக இருக்க போகுது? ஏதோ நாம் எல்லாத்தையும் அரசியலை பார்த்துட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம், எல்லா அரசியலையும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
யாருக்கும் பயம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் பயமுறுத்த வேண்டிய அவசியமும் இல்லை, யாருக்கும் நாம் அடிமையும் இல்லை, யாருக்கும் நம்ம எஜமானரும் இல்லை.
ம்
அதால் நாம் யாருடைய கருத்து, நம்ம கருத்தை முன் வைக்கும் பொழுது அவருடைய உழைப்பை நாம் மதிக்க வேண்டும்.
ம் ம்
சமூகத்திலே இவ்வளவு அரிய உழைப்பை நல்கியவர் யார் என்று சொன்னால் தந்தை பெரியார்.
ம்
அந்த உழைப்பை உதாசீனமாக அவர் மறைந்ததற்கு பிறகு நூற்றாண்டு காலத்துக்கு பிறகு அவருடைய உழைப்பு என்பது அந்த மண்ணில் 100 ஆண்டு கால சேவை இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
அதான் அவருடைய கருத்துக்களை ஏதோ அங்கே ஒன்றும் இங்கு ஒன்றுமாக வைத்துக்கொண்டு நம்ம பிட்டு படம் பார்க்குற மாதிரி அதை வந்து விமர்சிப்பது சரியான அதல்ல.
ஆமாம்.
ஒரு தத்துவ தலகர்த்தாவை நாம் அவமானப்படுத்துவதற்கு சமமாக. ம் ம்
சரிங்க சரிங்க. நன்றி ஐயா. நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து இவ்வளோ எளிமையாக சொல்லுது வந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி சொல்ல விட மாட்டீங்க.
நன்றி மதன்.
இருந்தாலும் நான் நன்றி உங்களுக்கு சொல்கிறேன்.
நன்றி மதன், நன்றி.
நன்றி ஐயா.